முனவர் பாஷா அவர்கள கேட்கணும். இதுல ரெண்டு பேர் ரெண்டு கிளைம் பண்றாங்க. ஒன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கிளைம், இன்னொன்று டிடிவி கிளைம். இந்த அமித்ஷாவை சந்திக்கிற பயணம் வந்து கூட்டணியை இறுதி செய்கிற முயற்சியா, இவங்களுக்கு நிராகரிச்சது நிராகரிச்சது தானா, இந்த கூட்டணியை வலுப்படுத்தணும்னு உங்க தலைவர் ஜி.கே. வாசன் உள்ளிட்டவர்கள் எடுக்கிற முயற்சிக்கு இது பின்னடைவான ஒன்றா எப்படி நீங்க பாக்குறீங்க?
சார், எங்களை பொறுத்தவரை தமிழ் மாநில congress மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் சென்னைக்கு வந்து அமித்ஷா தலைமை அவர்கள் தமிழகத்தை பொறுத்தவரை எடப்பாடியார் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்படும் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, அதிமுகவினுடைய உள்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்ற உத்தரவாதத்தையும் தந்தார்கள். அந்த அடிப்படையிலே நடந்து முடிந்த ஏற்கனவே நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலே தமிழ் மாநில காங்கிரசும் அங்கம் வகித்தது. நாடாளுமன்ற தேர்தல் வந்தபோது எடப்பாடியார் அந்த கூட்டணியிலே இல்லை என்று தெரிந்ததற்கு பின்னால் மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்களும் மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்தார்கள். அதற்கு முன்னால் நடந்த சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் தனித்து தான் போட்டியிட்டார். அவர் தனி அணி அமைத்து எஸ்டிபிஐ கட்சியோடு. எனவே தேசிய ஜனநாயக கூட்டணியிலே நாடாளுமன்ற தேர்தலில் அங்கம் வகித்த அவர் சட்டமன்ற தேர்தலுக்கு 2026 இந்த ஜனநாயக கூட்டணிக்கு மரியாதைக்குரிய எடப்பாடியார் தலைமையிலே தான் சந்திக்கப் போகிறோம் என்று சொன்னதற்கு பிறகும் கூட டிடிவி தினகரன் அவர்கள் நான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே தான் அங்கம் வகிக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் இப்போது திடீரென்று ஓபிஎஸ் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு நாங்கள் விலகிவிட்டோம் என்று சொன்னதற்கு பின்னால் இவரும் நானும் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு விலகிட்டேன் என்று சொல்லுவதோடு மட்டுமல்ல, எடப்பாடியார் தலைமையிலே தான் தேர்தலை சந்திப்போம் என்று சொன்னபோது அதை ஒப்புக்கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்கிறேன் என்று சொன்ன அவர் இன்றைக்கு எடப்பாடியாரை மாற்றினால்தான் நாங்கள் இந்த அணிக்கு வர முடியும் என்று சொல்லுவது என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவரை யாரோ பின்னிருந்து இயக்குகிறார்களோ என்ற சந்தேகம்தான் வருகிறது.
சார், அவர் இறங்கி வந்தபோது திரு முனவர் பாஷா அவர் வந்து அமித்ஷா யாரை சொன்னாலும் சரி அந்த கூட்டணியில பெரும்பான்மை கட்சி admk அவங்க முடிவு பண்ணிக்கட்டும்லாம் டிடிவி பேசினார்.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி என்ன பேசினார்? நாங்கள் தான் ஒரிஜினல் NDA, நாங்கள் இருக்கிற இடத்துக்கு தான் admk வந்திருக்கு, அதனால எங்களுக்கு அவங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுல பிரச்சனை இல்லைன்னார்.
இதெல்லாம் சொன்னார். சொன்ன
அவர்களை இந்த பயணம் செய்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்றுக்கொள்ளலை. டிடிவியோ ஓபிஎஸ்ஸையோ முழுமையாக நிராகரிக்கிற ஒரு இடத்துல தான் அவங்க திருப்பி அதுக்கு தங்களை தற்காத்துக்கிறதுக்கு ஒரு கலகம் பண்றாங்க, இவரை ஏற்றுக்க முடியாதுன்ற இடத்துக்கு அவங்க போறாங்க.
இல்லை சார்,
இதை டிடிவி அந்த இடத்துக்கு தள்ளினது இபிஎஸ்ஆ அல்லது இபிஎஸ் தள்ளினது டிடிவியா?
அதாவது எடப்பாடியார் தலைமையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே தேர்தலை சந்திக்கப் போகிறது என்று சொன்னதற்கு பிறகும் கூட நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் நீடிக்கிறோம் என்று சொன்ன டிடிவி திடீரென்று மாற்றி பேசுகிறார் என்று சொன்னால் அதன் பின்னணி என்ன என்பது நமக்கு புரியவில்லை
டிடிவியை ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னது இபிஎஸ்ஆ? admk இதுவரையிலும் அவங்க கூட்டணி NDAல எந்த இடத்துலையும் அனுமதிக்கலையே, அவர் எங்க மாத்தி பேசினாரு?
சார். அதாவது
கடைசியா தானே மாத்தி பேசுறாரு.
அவர் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாகவில்லை. ஆனால் இவர்களே எடப்பாடியாரை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், வேட்பாளர் முதல்வர் வேட்பாளரை மாற்றினால்தான் நாங்கள் கூட்டணியில் நீடிக்க முடியும் என்று டிடிவி தினகரன் சொல்லித்தான் அவர் வெளியேறி இருக்கிறார். அவர்களை பொறுத்தவரை அவர்கள் எடப்பாடியார் அதிமுக பொதுச் செயலாளராக இருந்து பாரதிய ஜனதாவோடு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்த போது அன்றைக்கு அவர்கள் உடன் வரவில்லை NDA கூட்டணியில். அதை போல நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடியார் இல்லை என்று சொன்னபோது வந்த அவர்கள் மீண்டும் சட்டமன்ற தேர்தலில் அவர் தலைமையில்தான் கூட்டணி என்ற போது வெளியேறி செல்லுகிறார்களே தவிர அதற்கு தாண்டி வேறு ஒன்றும் கிடையாது. அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடியார் தலைமையிலே தான் தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலை சந்திக்க இருக்கிறது என்பதை அமித்ஷா தெளிவாக சொல்லியிருக்கிறார். சொன்னதற்கு பின்னாலும் அதிலே சந்தேகம் வர வேண்டிய அவசியமில்லை என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது.
ஒரு நிமிஷம் சார், செந்தில் குறுக்கிடுறாரு.
சார் கேட்டாங்க, முனவர் பாஷா சார் கேட்டாங்க, டிடிவி தினகரன் 4 மாதம் இல்லாமல் திடீர் என்று இப்பொழுது ஏனும்?
யாரோ பின்னாடி இருந்து இயக்குறாங்கன்றார்.
இந்த கேள்விக்கு அவர் இன்றைக்கு செய்தியாளரிடம் ஒரு பதில் சொல்கிறார். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதில் சார். இந்த விவாதத்தினுடைய மையப்பொருளாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் சொல்றாரு, எங்களிடம் முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள் விரும்பும் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார் என்று எங்களிடம் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டதுங்கிறார். அது யார் கொடுத்தாங்கன்னு அவரும் சொல்லலை, அந்த முதலமைச்சர் வேட்பாளர் யாரும் சொல்லல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இல்லை என்று எங்களிடம் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டதுங்கிறார். சரி, இதை எப்படி நம்புறது?
ஸோ bjpக்கு இபிஎஸ் தவிர வேற ஏதோ ஒரு பிளான் இருந்திருக்கு.
வேற ஒரு ஆப்ஷன் இருந்திருக்குன்னு அவர் சொல்றாரு. சரி, இதை எப்படி நம்பலாமா வேண்டாமாங்கிறதுக்கு, நம்பலாங்கிறதுக்கு ஒரு சான்று தரேன்.
குணா, ஒரே ஒரு குறுக்கீடு குணா.
சார் அது வந்து சார் அது டிடிவி
அவங்க மறுக்கட்டும், நம்பலாங்கிறதுக்கான ஒரு சான்று தரேன். திரு அமித்ஷா அவர்கள் ஒரு செய்தியை பேட்டியில் சொல்லும்போது சொல்றாரு, அஇஅதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொன்னாரே தவிர எடப்பாடி பழனிசாமி என்று இல்லை. அப்பொழுதே இது விவாத பொருளாக ஆனது. ஒன்று, கூட்டணி அமைச்சரவை, கூட்டணி ஆட்சி அல்ல, கூட்டணி அமைச்சரவை என்ற அளவிற்கு தெளிவாக பேட்டி கொடுத்தார். தேர்தல் முடிந்த பிறகு எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி எம்எல்ஏக்கள் கூடி பேசி யார் யாருக்கு எந்தெந்த அமைச்சர் பொறுப்பு என்பதை முடிவு செய்வோம் என்ற அளவிற்கு பேசினார். அப்போ அந்த நிலைப்பாட்டிலிருந்து பாஜக இன்றைக்கு மாறி இருக்கிறது. ஒருவேளை மாறி இருக்கலாம், அது கூட டிடி தினகரனுடைய இந்த எண்ண ஓட்டத்திற்கு காரணமாக இருக்கலாம். ஒன்று அவர் கேட்டது. அப்புறம் மணிகண்டன் சார், சேலம் மணிகண்டன் சார் சொன்னாங்க, ஈரோட்டுக்கு போகணும்னா ஈரோட்டுக்கு போகணும் பஸ் அப்படின்னார். எஸ், தமிழ்நாட்டின் அரசியல் பேருந்து எப்பொழுதும் ஈரோட்டிற்கு போக வேண்டும் என்றுதான் நாங்கள் எல்லோரும் விரும்புகிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை நாக்பூருக்கு ஓட்டி செல்ல விரும்புகிறார் என்பதுதான் எங்களுடைய அச்சமாக இருக்கிறது.
சார் நாக்பூரில் சார், டெல்லிக்கு
ஏன்னா அவர் சொன்னார்ல, இன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு, எல் முருகன் என்ன சார் சொன்னார் சமீபத்தில்?
RSS இயக்கம் அஇஅதிமுகவை வழிநடத்தினால் என்ன தவறு, வழிநடத்துவதில் என்ன தவறுன்னு கேட்டார். ஒன்றும் தவறு இல்லை, எம்ஜிஆர் படத்தை மட்டும் எடுத்துருங்க. 1983 இங்கே இந்து முன்னணியினுடைய பேரணிக்கு ஊர்வலத்திற்கு எம்ஜிஆர் தடை விதிக்கிறார். டெல்லிக்கு போறார், தமிழ்நாடு இல்லத்தில் தங்கி இருக்கிறார். அவரை சந்திப்பதற்கு இந்து அமைப்புகளை சேர்ந்தவர்கள் போறாங்க. அவர் முன்னாடியே எம்ஜிஆர் ஒழிக என்று முழக்கமிடுகிறார்கள். அவரே இதை பத்திரிகையில சொல்றாரு. இப்படித்தான் ஒரு இயக்கம் செயல்படுமா என்று RSS மீது கடுமையான விமர்சனத்தை வைத்துட்டு அவர் சொல்றாரு, இவர்களுக்கு இந்த ஊர்வலத்தை நடத்துவதற்கு அனுமதி தர முடியாது, அப்படி நடந்துக்கிட்டாங்க அவருன்னு சொல்றாரு. அந்த எம்ஜிஆர் படத்தையும் நீங்க போட்டுப்பீங்க, போட்டுக்கிட்டு நீங்க வந்து RSS வழி நடத்தினால் என்ன தவறுன்னு எல்முருகன் கேட்பதை உங்களால் ஒரு இடத்துல கூட கண்டிக்கவே முடியல. அப்புறம் திருப்பி திருப்பி நான் சொல்றேன், நீங்க எங்களுடைய உள்விவகாரங்களை தடறீங்க, நாங்க வந்து சுயமரியாதையோடு இருக்கிறோம், தன்மானத்தோடு இருக்கிறோம். அவர் சேலம் மணிகண்டன் சார் ஒரு வார்த்தை சொன்னாரு, தெய்வத்திற்கு சமமான எங்களுடைய ஜெயலலிதா அம்மா அவர்களை வந்து விமர்சித்த காரணத்தினால், அண்ணாமலை விமர்சித்த காரணத்தினால் நாங்கள் அன்னைக்கு கூட்டணியை முடிச்சோம்னு சொன்னார். நான் அதைத்தான் முதல் சுற்றுல கேட்டேன். நீங்கள் எல்லோரும் தெய்வத்திற்கு சமமாக மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய அந்த மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மகள் என்று ஒருவர் வருகிறாரே, இது அவருடைய கண்ணியத்திற்கு குறைபாடான ஒரு செயல்பாடாக நீங்க பார்க்கலையா?
இல்லை, admk பீரியட்லேயே நிறைய பேர்
குணா, இதுக்கு என்ன பதில் சொல்ல
இல்ல சார், வந்திருக்கிறாங்க.
வந்தாங்க, பேட்டி கொடுத்தாங்க,
அனுமதிக்கணும்.
நான் இல்ல சார், நான் அதுக்கு குணா சார்
அப்போவே அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்கணுங்க.
குணா குணா
சார், அது
அதுக்குள்ள போல சார்,
அந்த மாதிரி
என்ன பதில் சொல்ல
இல்ல
முன்பே அரெஸ்ட் பண்ணாங்க
அனுமதிக்கணும்.
வந்தவர்களை
சார் நான் அதுக்குள்ள போல,
சார்.
டஃப்பாக டீல்
இப்படி தொடர்ந்து செந்தில்வேல் வந்து
ஏற்கனவே
இல்ல சார் நான் அதுக்குள்ள
பண்ணியிருக்கணுங்க.
அரெஸ்ட் பண்ணாங்க
உள்நோக்கத்தோட
போவே இல்லை.
அந்த அம்மாவை.
அவதூறு பரப்புறார்.
அப்படிப்பட்ட அன்னோன்
என்ன அனுமதிக்கணும்?
அந்த அம்மாவை ஏற்கனவே
இது அவதூறு,
பேர்சன்ஸை உள்துறை அமைச்சர்
அரெஸ்ட் பண்ணாங்க
இது அவதூறு.
அமித்ஷா சந்திக்கலாமான்னு கேட்கிறேன். நான் திருப்பி ரொம்ப தெளிவா சொல்றேன்,
இல்லை, சந்திச்சுதான் அவங்க கிளைம் பண்றாங்க.
குணா, என்ன அனுமதிக்கணும்
அவர் சந்திக்கலைன்னா அவங்க ஆக்ஷன் எடுக்கலாம் சார். அட்லீஸ்ட் நான் இல்ல சார்,
இல்லை சார், ஏடிஎம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்திலேயே அப்படி நிறைய பேர்
சார்?
சார்
குணா, என்ன
வந்தப்போ
அவங்க அன்னோன்
அனுமதிக்கணும்?
அப்பவே கைது
பெர்சன்ஸ்,
இவர் செந்தில்வேல்
பண்ணியிருக்கணும், அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள்.
உள்நோக்கத்தோட அவதூறு பரப்புறார்.
அவர்கள் வந்து எந்த இடத்திலும் லாயலா இல்ல, அவங்க யாரோ எவரோங்கிறத நானே உறுதியா சொல்றேன்.
ஓகே, நான் ஒரு பாயிண்ட்டுக்கு வரேன்.
நான் என்ன சொல்றேன்னா,
இருங்க இருங்க, நம்ம முனவர் பாஷாட்டிருந்து நம்ம வேற டிபேட் வேற எங்க நம்ம நகர்த்திட்டு போறோம். admk உடைய அல்லது NDA உடைய முதலமைச்சர் வேட்பாளராக இபிஎஸ் மட்டும் இல்லை, வேறு யாரையோ bjp தலைமை மனதில் வைத்திருந்தது, அவங்களுக்கு வேற பிளான் இருந்தது அப்படின்னு தினகரன் சொல்றதும் அதை நீட்சியா வரக்கூடிய பாயிண்டை எப்படி பார்க்க?
சார். ஆரம்பத்திலேயே அமித்ஷா சென்னைக்கு வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலை சந்திக்கும் என்பதை தெளிவாக அவரை பக்கத்திலே அமர்த்தியே சொல்லியிருக்கிறார். வேறு ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளராக மனதிலே இருந்தார் என்பதை யார் பூதக்கண்ணாடி வைத்து பார்த்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அவர்களை பொறுத்தவரை ஆரம்பத்திலே இருந்து எடப்பாடியார் தலைமையிலே தான் தேர்தலை சந்திக்கப் போகிறோம் என்பதை அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தியதற்கு பின்னாலும் சந்தேகம் வருவதற்கான அவசியமில்லை. திடீர் திடீரென்று இவர்கள் புதிது புதிதாக இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லுகின்ற பொழுது தன்னுடைய நிலையிலே தான் உறுதியாக இருக்கிறோம் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் எடப்பாடியாருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதிமுக தொண்டர்களை பொறுத்தவரை அவர்கள்
ஒரு நிமிஷம், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இவங்களை வந்து சேர்க்க மாட்டோம்னு கராரா சொல்ல வேண்டிய இடத்துக்கு அவரை தள்ளுனதே இவங்க தான்.
bjp க்கு இபிஎஸ் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட், அதுல எந்த ஆசிலேஷனும் எந்த பீரியட்லையும் இருந்ததில்லை.
இல்லை, நான் வந்து அதை தெளிவுபடுத்துவது ரெண்டு விஷயம் வந்து இந்த கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று நான் கூறி வந்திருக்கிறேன், அவ்வப்போது கூறி வந்திருக்கிறேன்.
சார்
இது நான் இன்று கூறுகிற புதிய கருத்தல்ல. ஒரு விஷயம் வந்து அஇஅதிமுகவை சேர்ந்தவர் முதலமைச்சராக இருப்பார் என்று திரு அமித்ஷா அவர்கள் கூறியது பிரிண்டில் வந்திருக்கு. அவர் சொல்லுவது போல தமிழ்நாட்டில் கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சி அதிமுக என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சி, அவர்தான் தலைவர் என்று மாண்புமிகு உள்துறை அமைச்சர் சொன்னார். அதே போல நண்பர் செந்தில்வேல் அவர்கள் கூறுவது போல அதுவும் கூறியிருக்கிறார் மிக தெளிவாக. ஆங்கில ஊடகத்தில் இரண்டாவது கேள்வியாக கேட்கப்படுகிறது, நீங்கள் கூட்டணி அமைச்சரவை என்றால் பாஜக அங்கம் வகிக்கிற அமைச்சரவை என்று கூறுகிறீர்களா? எஸ் என்று இது டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையிலே வந்த முழுப்பக்க நேர்காணலில் இந்த செய்தி வந்திருக்கிறது. கூட்டணி ஆட்சிதான் என்பதை மிக அறுதியிட்டு திரு அமித்ஷா அவர்கள் கூறியிருக்கிறார். அதை நாங்கள் வரவேற்கிறோம் என்று ஒன்று ரெண்டு கட்சிகள் பிறகு தெரிவித்தன. எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்றால், இந்த விஷயங்கள் கூட்டணிக்குள் நெருடலை ஏற்படுத்தும் என்று நான் முன்னரே குறிப்பிட்டிருக்கிறேன்.
சார் அதாவது கூட்டணி ஆட்சி என்பதை பற்றி
மணிகண்டன் குறுக்கிட்டீங்க.
சார் பாஷா சார் ஒரு நிமிஷம்.
இல்லை கூட்டணி ஆட்சியை பற்றி தீர்மானிக்க வேண்டியது தலைமை தாங்குகின்ற அதிமுக தான். ஏனென்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருந்து அதிமுக கொடுக்கின்ற தொகுதிகளை பெற்று தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த அடிப்படையில் அமித்ஷா விருப்பப்பட்டு சொல்லியிருக்கலாம். அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அதிமுக தலைமை தாங்கி நடத்துகின்ற
சொல்லி இருக்கலாம் அல்ல, சொன்னார்.
என்ன இவர் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டே சொன்னாருங்க பிரஸ் மீட்ல கூட்டணி ஆட்சின்னு.
எடப்பாடியாருடைய முடிவுக்குத்தான்.
இவர் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டே அன்னைக்கு லீலா பேலஸ் ஹோட்டலில் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டே, அந்த ஐடிசி ஹோட்டலில் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு நான் கூட ஒரு விவாதத்தில் சொன்னேன்.
சார் தேசிய இப்போ இல்லை திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணிக்கு
இல்ல,
அன்னைக்கு திரு கருணேஷ் அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்தாரு, திரு கருணேஷ் அவர்கள் மொழிபெயர்த்தாரு, அவர்கிட்ட நீங்க தமிழ்ல சொல்லி ஹிந்தியில் அவருக்கு மொழிபெயருங்க அப்படின்னு சொல்ல இருக்கலாமே நான்
சுப்புரத்னம் சார், திமுக தலைமையிலான கூட்டணிக்கு என்ன சார் பேரு? திமுக தலைமையிலான கூட்டணிக்கு என்ன பேரு? இண்டி கூட்டணி.
அதுக்கப்புறம்
அதே தான் தேசிய
அன்றைக்கே கேட்டேன்.
பிரஸ் நோட்டு கொடுத்தாங்க
ஜனநாயக கூட்டணின்னு
ஆமா
அபிஷியலா
சொல்றாரு. அதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி.
அண்ணா, தயவுசெய்து ஒரே ஒரு
நேற்று வரை அதிமுக தனியா இருந்தது. இப்ப AIADMK தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து விட்டது.
please lend me your ears for a minute, ஒரே ஒரு நிமிடம் மட்டும் நீங்க என்ன பேச அனுமதிங்க.
அதைத்தான் ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்றார்
திரு அமித்ஷா அவர்கள் இவரை அருகில் வைத்துக் கொண்டு கூட்டணி ஆட்சி NDA தலைமையில் கூட்டணி ஆட்சி அமையும்
சார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னா
சார்.
என்று சொன்ன நேரத்தில்
ஒரு
தேசிய ஜனநாயக கூட்டணி சார், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னா நம்முடைய மரியாதைக்குரிய எடப்பாடியார் ஆட்சி அமைப்பார் தான் அர்த்தம்.
இவர் அருகில் இருந்தவர் வாயடைத்து விக்கி தவித்து இருந்தாரே தவிர அந்த வார்த்தையை கருணாஸ் வந்து தமிழில் மொழிபெயர்க்கிறார். இவர் என்ன சொன்னார்?
அதுதான் அர்த்தம்.
ஒரு நாளும் திராவிட இயக்கங்கள் வந்து கூட்டணிக்கு ஒத்துக்காது என்று கருணேஷ் கிட்ட தமிழ்ல சொல்லி ஹிந்தில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கணும் இல்ல.
இண்டி கூட்டணி ஆட்சி அமைக்கும்னா அதுக்கு திமுக ஆட்சி அமைக்கும் தான் அர்த்தம்.
இந்த வீராதி வீரர் இன்னைக்கு சுயமரியாதைக்காரர் ஏன்னா அதை விட்டு போட்டு இப்ப போய் வந்து அண்ணன் சொன்ன சரணாகதி அடைவதற்கு என்ன வழி என்று பார்க்கிறாரு.
சார், நீங்க சார் வீராதி வீரர் தான் துணிஞ்சு பேசிட்டு டெல்லிக்கு போறாரு, துணிஞ்சு பேசிட்டு டெல்லிக்கு போறாரு. நீங்க நேற்று ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறது இல்ல, துணிஞ்சு பேசிட்டு தான் டெல்லிக்கு போயிருக்காரு அவரு.
அவர் ஆட்சி இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாருன்னு அவர் என்ன சொல்றாரு? சுயமரியாதை முக்கியம், எனக்கு ஆட்சி முக்கியம். அப்ப ஓபிஎஸ், தினகரன், இந்த அம்மா சசிகலா அம்மையார், அண்ணன் செங்கோட்டையன் இவங்கெல்லாம் இல்லாம ஆட்சி இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாரு.
நான் என்னுடைய ஸ்டாண்ட் இதுதான் தெளிவுபடுத்திட்டு தான் போறாரு.
He has come to a conclusion, firm conclusion that he is not going to, ஆட்சி is not at all possible for EPS. ஆட்சி என்று இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாரு.
சார் நான்
Sir, கண்டிப்பா EPS முதலமைச்சராவது யாராலையும் தடுக்க முடியாது சார்.
It's a free go for DMK. சொல்ற புரியுதுங்களா? எனவே ஒரு தனிநபர் ஒரு இயக்கத்தை எம்ஜிஆர் உருவாக்கி அம்மா கட்டி காத்த இயக்கத்தை கபாலீகரம் செய்து இதோடு அழிப்பதற்கு முயன்றால் அதிமுக தொண்டர் வேடிக்கை பார்க்க மாட்டார்.
நீங்க பொறுத்திருந்து பாருங்க, இபிஎஸ் தலைமையில கண்டிப்பா ஆட்சி அமையும். சார், நீங்க தான் அழிக்கிறீங்க அதிமுகவை.
எடப்பாடி பழனிசாமி தூக்கி எறிந்து விட்டு இந்த இயக்கம் ஒன்று சேரும்.
நீங்க தான் ஆரம்பத்திலேருந்து அழிச்சிட்டு இருக்கீங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதிமுக விட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தொண்டர் மீட்பு குழு இதெல்லாம் வச்சு அதிமுக அழிக்கிறது,
இணைவது முடிவுக்கு வரவில்லை அண்ணா. அவரை தூக்கி எறிந்து விட்டு தமிழ்நாட்டு மக்களும் தொண்டர்களும் உண்மை உணரக்கூடிய எடப்பாடியிடம் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள்
குணா கொஞ்சம் என்ன பேச அனுமதிங்க குணா.
மறைமுகமாக திமுகவுக்கு உதவுறது நீங்க தான்.
இணைந்து இந்த இயக்கத்தை காப்பாற்றுவார்கள். அந்த கடப்பாடு இருக்கிறது எங்களுக்கு.
எடப்பாடியார் வந்து அதை செய்யல. துணிந்து எடப்பாடியார் தன்னுடைய நிலையை தெளிவுபடுத்திட்டு தான் டெல்லிக்கு போறாரு. இதுதான் என் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
நேற்று பேசுறப்ப நான் டெல்லிக்கு போறதா பேசிக்கிறாங்கன்னு சொல்றாருன்னு டெல்லிக்கு போறதை கூட
குணா நான் பேசலாமா
மணிகண்டன்.
உறுதிப்படுத்தல. மூணு அண்ணா நேற்று
சார், டெல்லிக்கு போறதுக்கு
ஒரு செகண்ட், ஒரு
பேசுறப்ப டெல்லிக்கு
முன்னாடியே இதுதான் என் நிலை உறுதிப்படுத்திட்டு போறாரு.
செகண்ட் இருங்க சார். மணிகண்டன் குறுக்கிட்டார் அப்பவே. திரு மணிகண்டன், மனோகர் சார் ஒரு நிமிஷம்.
அந்த துணிவு அவருக்கு இருக்கு, எடப்பாடிக்கு அந்த ஆண்மையோட போயிருக்காரு அவரு. அதனால அவர் நிலையை பொறுத்த வரைக்கும் தெளிவான நிலையை
ஐயோ என்னென்னமோ சொல்றாருண்ணா.
டெல்லிக்கு போறதுக்கு
வெளிப்படுத்திட்டு போயிருக்காரு.
டெல்லிக்கு போறதுக்கெல்லாம் அரசியல் ஆண்மை தேவைப்படுதானா?
ஒரு நிமிஷம்.
இல்ல சார், நிலை
திரு மணிகண்டன், திரு
அப்படின்னா
நீங்க தானே
மணிகண்டன்,
சுப்ரீம் கோர்ட்டுக்கு நாங்களாம் வாரத்தில் 2 நாள் போயிட்டு இருக்கோம்னா
அதிமுக ஒருங்கிணைனும் நாங்கெல்லாம் அதுல ஒன்னா வரணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
திரு மணிகண்டன், திரு
அது இல்லைன்றதை தெளிவுபடுத்திட்டு போறாரு அவரு. அப்புறம் என்ன?
ஓகே, திரு மணிகண்டன்
ஒன்று சேரக்கூடாதுங்கிறதுல ஜி.கே. வாசன் தலைமையிலான அமைப்புக்கு எவ்வளவு ஆர்வம் பாருங்களேன்.
ஏங்க நீங்க தான் சார்
சார்?
அண்ணன் முனவர் பாஷா
ஒண்ணு சேரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
இது என்ன சார் இது பேசுறதுக்கே சமயம் கிடைக்க
சொல்றாரு, இந்த இயக்கம் ஒன்று
நீங்க எப்படியாவது திமுக
மாட்டேங்குது.
சேரக்கூடாது என்பதில் பெரிய இயக்கமாக இருக்கக்கூடிய இந்தியாவிலே மிகப்பெரிய இயக்கமாக இருக்கக்கூடிய தமாகவுக்கு எவ்வளவு ஆர்வம் பாருங்க.
ஆட்சிக்கு வரணும், அதுதான் உங்க நோக்கம். புரட்சி தலைவியும் புரட்சி தலைவரும் எந்த திமுக தீய சக்தினாங்களோ அவங்களுக்கு வக்காலத்து வாங்குற கட்சிகளா நீங்க மாறிட்டு வரீங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். திரு மணிகண்டன், மணிகண்டன், மனோகர் பாஸ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.